குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சப்தமி திதி மறுநாள் காலை ஐந்து ஒன்பது மணி வரை, பின்னர் அஷ்டமி. இன்று முழுவதும் Swati நட்சத்திரம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. வாரசூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்போ ரொம்ப நாள் கழிச்சு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரோம். வர வழியில வேற ஏதாச்சும் கோயிலுக்கு நம்ம போலாமா?
இப்போ குலதெய்வ கோயில்ன்றது பக்கத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபது கிலோமீட்டரில் இருக்குன்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்துடலாம். இப்போ நீங்கள் ஸ்ரீசைலம் போகிறீங்க, அப்போ அந்த ஸ்ரீசைலம்ன்றது எவ்வளோ தூரம், அங்கே மல்லிகார்ஜுன சுவாமியை தரிசனம் பண்ணுறீங்க. அப்படி வரும்பொழுது ஒரு கார் எடுத்துகிட்டு போயிட்டு வரீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறீங்கன்னா வழியில் ஈஸ்வரன் கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் மந்திராலயம் போய் தரிசனம் பண்ணலாம், சிவாலயம் இருக்குது, நரசிம்ம சுவாமி இருக்கார். எல்லாத்தையும் விட்டுட்டு வர முடியுமா? அதனால் குலதெய்வம் கோயில்னால் நீண்ட தூர பயணங்களில் இடையில இருக்கக்கூடிய சுவாமியை தரிசிக்காமல் வரக்கூடாது. இப்போ நிறைய பேர் கூட திருப்பதி போனால் காளகஸ்தி போகக்கூடாதான்னுவா. நீங்கள் காளகஸ்தி வழியாக வரீங்கன்னா திருப்பதி போயிட்டு வந்து அதனால் நான் காளகஸ்தி சுவாமியை தரிசனம் பண்ண மாட்டேன்னு நினைக்கக்கூடாது. நாம் ஒரு சுவாமியை தாண்டி வரும்பொழுது கட்டாயம் நாம் அந்த சுவாமியை நமஸ்காரம் பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும்.
சில பேருக்கு சம்பிரதாயம்னு சொல்லுவா. ஆனால் தார்மீக ரீதியாக சொல்லும்பொழுது தர்மசாஸ்திரப்படி நாம் சொல்லும்பொழுது வழியில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் தான் நமஸ்காரம் பண்ணணும். குலதெய்வத்தை மட்டும் நமஸ்காரம் மட்டும் சொல்லக்கூடாது. சில பேருக்கு வந்து வீட்லேயே வழிபாடு பண்ணுற வழக்கம் உண்டு, அது தனி விஷயம். பால்முனி, ஜடாமுனி இதெல்லாம் வீட்லேயே வழிபாடு பண்ணுவோம், அது வேறு தனி விஷயம். அதனால் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா மற்ற கோயிலுக்கு தாராளமாக போகலாம். தொடர்ந்து ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சி ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷ ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற விஷயம் முடிய சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டி வரும். ஒரு சேரை மாற்றுன்னு சொல்லுவீங்க, அவள் அந்த சேரை மாற்றி கொடுக்க மாட்டான். ஆஃபீஸ் ரூமை மாற்றணும்னு நினைப்பீங்க, உங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துருப்பா, அதை மாற்ற மாட்டா. இன்றைக்கி இதெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினால் அது அவ்வளவு சாதகமாக முடிய வாய்ப்பு இல்லை. ஏன் ஆஃபீஸில் ஒரு ஏசி ஒர்க் ஆகாது, நீங்கள் மாற்றி கொடுனா கூட இன்றைக்கி அது நடக்காது. அதனால் கொஞ்சம் அந்த வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டிய வார்த்தைகளை தள்ளி போடலாம். நெருங்கிய நண்பர்களிடம் தேவையற்ற வீண் பேச்சு வேண்டாம். இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் தேவையற்ற வார்த்தைகளை பேசினா அரசியலோ ஆன்மீகமோ எது நண்பரோட பேசினாலும் அது பகையாக மாறலாம். அதனால் ஆன்மீகமோ அரசியலோ நண்பரிடம் இன்றைக்கி வீண் பேச்சுக்கள் வேண்டாம். ஏன்னா பேசாமையே இருக்கிறதுன்றது வேறு விஷயம். இன்றைக்கி பேசாமல் இருக்க வேண்டாம், பேசிக்கிட்டே இருங்க. ஆனால் வீண் பேச்சுக்கள் இன்றைக்கி வேண்டாம், அது தொல்லை தரும். சொந்த தொழில் ஓரளவு நல்ல முறையில் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய திருப்பங்கள், திடீர் திருப்பங்கள் இன்றைக்கி சந்திக்க முடியாது. வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு லட்சம் கிடச்சிதுன்னு வைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் லாபம் வந்து சுமாராக தான் இருக்கும், பெரிய லாபம் இருக்காது. அதே நேரத்தில் வியாபார ஸ்தலத்தை விருத்தியாக்கலாமா, அது பெருசு பண்ணலாமான்னு இன்றைக்கி யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் விலையுயர்ந்த பொருளை ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக வைங்க, அது தொலைஞ்சு போகலாம், களவு போகலாம். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருக்கும். மகன் அல்லது மகள் சம்பந்தமான திருமண பிரச்சனையாக இருக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல இடம் சொல்லி பண்ணிக்கலான்னுங்க, பண்ணணுங்க, போ பையனுக்கு பிடிக்காது. அதேமாதிரி பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு பிடிக்காது. இந்த விஷயங்களை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண நீங்கள் டென்ஷனாக முடியாக இருக்கும். ஆனால் பொறுமையாக இருந்தீங்கன்னா சுபமாக முடியும். பெண்கள் செய்யக்கூடிய செயல் வந்து மற்றவங்களால் பாராட்டப்படும். இன்றைக்கி வந்து மேஷராசி பெண்கள் ஒரு நல்ல காரியம் செய்கிறான்னா அதை யாராவது அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதே மாதிரி கலைத்துறையில் எடுக்கிற இருக்கிறவா கலை, இசை, ஓவியம், நாட்டியம் எதுவாக இருந்தாலும் சரி, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டால் கூட பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆதாயம் சுமாராக தான் இருக்கும், பெருசாக இருக்காதுன்னு சொல்லுவாள்.
ரிஷபராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர் சிலருக்கு பெரிய முயற்சியின் மூலம் இடமாற்றம் ஏற்படலாம். அதாவது நீங்கள் சாதாரணமாக கொடுத்த உங்களோட விண்ணப்பம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மேலே இருக்க அதிகாரி, அதுக்கு மேலே அதிகாரி, எம்டி, சேர்மேன் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த அந்த டிரான்ஸ்ஃபர் மாற்றம் வரும். அது இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில் செய்கிறவங்க புதிய ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி சிந்தனை செய்வீங்க. நீங்கள் இதுவரை க கிடைக்காமல் இருந்த ஒரு வங்கி உங்களுக்கு லோன், பேங்க் லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் கொஞ்சம் உற்சாகம் அதிகமாக இருக்கும். பங்குதாரர் ரெண்டு மூணு பேர் பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்தீங்கன்னா ஓரளவு இன்றைக்கி எதிர்பார்த்த திட்டங்கள் செயல்படுத்த முடியும். உங்களுக்கு யார் போட்டியாளராக இருக்காலோ அவளை ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் புதிய முயற்சிகள், திட்டங்கள் தீட்டுவீங்க. கொஞ்சம் பண செலவுகள் உண்டாகலாம். விளம்பரம் பண்ணுவீங்க, இல்லை அவங்கள விட குறைந்த விலைக்கு கொடுப்பீங்க. அதுக்கான பண செலவு உண்டாகும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கடன்கள் ஏற்படும். அந்த கடன்களை அடைக்கக்கூடிய சாத்தியம் உண்டு, பயப்பட வேண்டாம். பெண்கள் தங்களோட சேமிப்பு அதுக்காக செலவு பண்ண முடியா வரும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதாயம் தரும் செய்தி உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சிக்கு வெற்றியும் புகழும் உண்டு. தனவரவும் நவீன பொருள் சேர்க்கையும் ஏற்படும். நண்பர்கள், உறவினர்கள் இல்லத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர். சிலருக்கு பரிசு பாராட்டு கிட்டும். வீடு அல்லது மனை வாங்கும் யோகம் இன்று உண்டு. நீண்ட நாள் சந்திக்க நினைத்த ஒரு முக்கியமானவரை சந்திப்பீர். நல்ல திருப்பம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் உற்சாகமான மனநிலையுடன் உயரதிகாரிகளின் ஆதரவுக்கு பாத்திரமாவீர். சிலருக்கு விரும்பிய இடத்தில் மாற்றங்கள் கிட்டும். சொந்த தொழிலில் வாடிக்கையாளர் எதிர்பார்ப்புகளை விரைவில் முடித்து நல்ல பெயர் எடுப்பீர். கூட்டு முயற்சியில் அதிக லாபம் உண்டு. புதிய கிளைகள் தொடங்க முயற்சி செய்வீர். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றினாலும் எளிதில் எளிதில் சமாளித்து விடுவீர். மகன் அல்லது மகளின் மங்கள நிகழ்ச்சிக்கு அடித்தளம் இடுவீர். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சியை தரும். புகழ் தேடி வரக்கூடும். கடகராசி அன்பர்களே, நீங்கள் செய்யக்கூடிய செயல் சொல்லும் செயலும் ஒத்து நண்பர்களால் பாராட்ட வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஏன்னா பாராட்டு கிடைக்கிறதுன்னு அவ்வளோ சுலபம் இல்லையே. ஆனால் அதுக்கான உங்கள் முயற்சி அதிகமான அலைச்சல் இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உணவு விஷயத்தை அஜாக்கிரதையாக இருப்பீங்க. உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்பீங்க. இல்லை உணவு வந்து பார்த்திங்கன்னா நேரங்கட்ட நேரத்தில் சாப்பிடுவீங்க. அதனால் ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். சிலருக்கு கண்களில் சிறிய தொல்லை தோன்றும். கண்ணில் வந்து சின்ன தொல்லை வரும். இல்லை வயிறு சம்பந்தமான தொல்லை வரும். அதுக்காக மருத்துவ செலவும் ஏற்படும்.
பண நடமாட்டம் இருந்தால் கூட அதுக்குன்னு சேமிப்பு இன்றைக்கி உண்டானா கிடையாது. பண நடமாட்டம் உண்டு, சேமிப்பு இருக்காது, எதிர்பாராத செலவு வரும். சிறு கடன்கள் தென்படும், அதெல்லாம் அடைச்சிடுவீங்க. கலைத்துறை சார்ந்தவர்கள் திறமையும் புகழும் பெற வாய்ப்பு உண்டு. புதிய வாய்ப்புகளால் பொருளாதாரம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு விருத்தி அடையும். வாழ்க்கையில் வசந்தம் வீசும். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த இடத்திலிருந்து வராத பணம் வந்து சேரும். சகோதரி வழியில் சிறு மன வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். கூடுமானவரை பேச்சில் கடுமையை குறைப்பது நல்லது. பழைய பகையை மறக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு பெரியோரின் உதவியால் உண்டாகும். அன்புக்கு அடித்தளம் என்று இடுவீர். உத்தியோகஸ்தர்கள் உயரதிகாரிகளின் ஆதரவோடு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் ரீதியான முன்னேற்றங்களை செய்வீர். அலுவலகத்தில் சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவீர். புதிய ஊழியர்களை நியமிப்பீர். சிலருக்கு இதுவரை உத்தியோக ரீதியாக இருந்த மன வருத்தங்கள் இன்று விலக வாய்ப்புண்டு. சொந்த தொழில் செய்வோர் சுறுசுறுப்புடன் தங்கள் பணியில் ஈடுபடுவீர். கையில் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்வோர் பங்குதாரருடன் பார்ட்னருடன் சேர்ந்து சில விஷயங்களை ஆலோசிக்க வாய்ப்பு உண்டு. போட்டியாளர்களை திறமையாக முறியடிப்பீர். குடும்பத்தில் பொதுவான சூழ்நிலை நல்ல முறையில் இருக்கும். குடும்பத்தில் இருந்த கலகலப்பு குறையாது, சலசலப்பு மறையும். சுபகாரியம் ஒன்று சிறிய தடைக்கு பின் இன்று நன்றாக நடைபெறும். பங்கு சந்தை சுமாரான லாபத்துடன் நடைபெற்றாலும் நீங்கள் நிதானித்தால் அதிக லாபம் பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கன்னிராசி அன்பர்களே, சில காரியங்களை நல்ல முறையில் முயற்சித்து அதை வெற்றிகரமாக மாற்றி அமைப்பீர். கடந்த காலத்தில் இருந்த சிறிய தடைகளை இன்று முறியடிப்பீர். தெய்வ பலம் உங்களுக்கு இன்று துணை நிற்கும். எதிர்பார்க்கும் பணவரவுகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். புதிய பொருள் சேர்க்கையால் மனமகிழ்ச்சி உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு சிறு தவறு செய்வதால் அதிகாரிகளின் தேவையற்ற மன வருத்தத்திற்கு நீங்கள் ஆளாக நேரலாம். நண்பர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பு உயரும். சுயதொழில் செய்வோர்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் உடனடி வாக்குறுதிகள் தராதீர். மூலப்பொருள் வாங்கும் விஷயத்தில் கவனமாக இருங்கள்.
வரவுக்கு மேல் செலவுகள் என்று ஏற்படக்கூடும். மன வேறுபாடுகளால் பிரிந்து சென்ற தம்பதிகள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. பெண்களுக்கு மேற்கு திசையிலிருந்து முக்கிய செய்தி பயணத்தை உண்டாக்கக்கூடும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் பெரிய முயற்சிக்கு பின் சிறிய வாய்ப்புகளை பெற முடியும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.